நீங்க யாரை சொல்ல வாரீங்க?
இல்லை, இந்த விக்னேஸ்வரன் வந்து தமிழ் தேசியத்தை பற்றி ஏதோ தன்னை விட பெரியவர் இல்லை. ஆனபடினால நாங்கள் சொல்கிறதைத்தான் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த ஒரு அறிக்கையை எழுதினது வந்து EPDP Thavarasa. இயலாமை என்று சொல்றது இயலாமை சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கும் ஒரு நாளில் 24 மணி நேரம் தான் இருக்குது. மக்கள் கூட தெரிவு செய்து அனுப்பியிருக்கிறது இங்கே வந்து காய்க்கிறாரு, திரும்பி திரும்பி அவைகளோட காய்ச்சி கொண்டு இருக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி. இந்த வெப்சைட் எல்லாம் உங்களை நீங்கள் வெப்சைட் எல்லாம் போட்டு அடிப்பாங்க. அதை திரு சம்பந்தனும் நானும் வேணுமென்றே தான் செய்தோம்.
2016ஆம் ஆண்டு இலங்கையின் சுதந்திர தினத்தன்று காலிமுகத்திடலில் நடைபெற்ற அணிவகுப்பு நிகழ்வில் பட்டு வேட்டி அணிந்து பங்கு பெற்றிருந்தீர்கள். 2023இல் இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்று தெரிவித்தீர்கள். இப்போது சொல்லுங்கள், இதில் எது மெய் என்று?
ரெண்டும் சரிதான். 2016ஆம் ஆண்டு ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்து புதிய அரசியலமைப்புக்கான முன்னெடுப்பு ஒன்று எடுக்கப்பட்டது. அதற்கான சமிஞ்சைகள் கொடுக்கப்பட்டன. மைத்திரிபால சிறிசேன அந்த நாளுக்கு முதல் நாள் ஒரு அணிவகுப்பில் நடைபெற்ற யுத்தம் ஒரு கொடிய யுத்தம், குரூர யுத்தம் என்று சொல்லியிருந்தார். முதல் தடவையாக ஒரு சிங்கள தலைவர் நடைபெற்ற யுத்தத்தை ஒரு கொடுமையான யுத்தம் என்று வர்ணித்தது அதுதான். அப்படியாக பல மாற்றங்களோடு நாடு ஒரு நிலைக்கு வந்தபோது நாங்களும் அந்த விடயங்களிலே ஈடுபட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நல்லெண்ண சமிஞ்சை கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அதனாலே அதை திரு சம்பந்தனும் நானும் வேணுமென்றே தான் செய்தோம். அந்த நல்லெண்ண சமிஞ்சையை சிங்கள மக்களுக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் நாங்கள் கொடுத்தோம். அது அவர் அங்கே அந்த நிகழ்விலேயே தமிழிலேயும் தேசிய கீதம் பாடப்பட்டு ஒரு வித்தியாசமான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான முன்னெடுப்பு இருந்தது. நாங்கள் எல்லா காலத்திலேயும் ஒதுங்கி இருந்து கொண்டு அடுத்த தேர்தலுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்க போது அப்படியே நான் பேசாமல் இருப்போம் என்று இருந்து கொண்டிருந்தால் சரி வராது. ஒரு கை நீட்டப்படுகிற போது நாங்களும் எங்களுடைய கையை நீட்டி பிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. நான் அப்படியான ரிஸ்க் எல்லாம் எடுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். ஏனென்றால் முடிவு சரியான முடிவாக வர வேணும், எங்களுக்கு மக்களுக்கு உரியதாக வர வேணும். பலருக்கு இப்படி செய்தால் பிறகு தேர்தலில் தோற்றுவோம், இந்த வெப்சைட் எல்லாம் உங்களை வேற வெப்சைட் எல்லாம் போட்டு அடிப்பாங்க என்று சொல்லி இப்போ பயம் வந்து பேசாமல் ஒதுங்கி இருக்கிறது, ஒழிச்சு கொண்டு இருக்கிறது. அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
நடைமுறைக்கு சாத்தியமான அரசியலை முன்னெடுக்கின்ற போதும் அதனை சாமானியர்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதில் தோல்வியடைந்ததை உங்கள் இயலாமையாக பார்க்கலாமா? என்ன ஒன்று கேட்டுக்கிறேன்.
இல்லை, எனக்கு
இதனுடைய நீட்சி தான் அந்த விவசாயி வேடமான்னு கேட்டுக்கிறேன்.
இல்லை, விவசாயி வேடம் இல்லை. அது வந்து என்னுடைய நிலத்தை நான் போய் பயிரிடுற பொழுது அது ஒரு படமாக்குவோம் என்று சில பேர் யோசித்தார்கள், செய்தார்கள். அது அது ஒரு விளம்பரத்துக்காக செய்யப்பட்டது ஒன்று அல்ல. அது இப்போ என்னோட காணி இருக்குது, இப்போ நான் அதை விதைக்கிறேன், அது அது வேறு விஷயம். இந்த இயலாமை என்று சொல்கிறத நான் இயலாமைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கும் ஒரு நாளில் 24 மணி நேரம் தான் இருக்குது. அதிலே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று முடியாது. ஆனபடியால் தான் பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறவர்கள் இயலுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மற்றவர்களும் பகிர்ந்து இந்த கர்மங்களை செய்வார்களாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். சென்ற அந்த அரசியலமைப்பு உருவாக்க காலத்தில் பல உபகுழுக்கள் இருந்தது. வழிநடத்தல் குழுவில் நானும் திரு சம்பந்தனும் இருந்தாங்க.
ம்.
அந்த உபகுழுக்களுக்கு எங்களுடைய மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு உபகுழுவுக்கும் ஒரு ஆளை நியமித்தாங்க.
ம்.
திரு மாவ சேனாதிராஜாவை தவிர வேறு ஒருவரும் அந்த உபகுழு கூட்டங்களுக்கே போறதில்லை. அவர்களுக்கு அதில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. மாவேனர் போனார். மிக முக்கியமான ஒரு உபகுழு, சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான போலீஸ் பவர்ஸ் பற்றின குழு. ஆனால் அவரே ஒரு தடவை எனக்கு வந்து சொன்னார், இதில் நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள் இருக்குது, யாராவது ஒரு உதவியாளர் எனக்கு அனுப்புங்க. அவரை நான் அனுப்பினேன். அவரோடு சேர்ந்து மாவேனர் இயங்கி தன்னுடைய சிந்தனைகளை நிரான் மூலமாக ஆவணப்படுத்தி அதை கொடுத்து அவர் செய்திருந்தார். அதை தவிர மற்ற பங்களிப்பு எதுவும் இருக்கவில்லை.
ம்.
அதற்கான ஆற்றல் கூட பலரிடத்துல துரதிருஷ்டவசமாக இருக்க இல்லை. திரு சித்தார்த்தனுடைய உபகுழு அறிக்கை என்ற ஒரு அறிக்கையை எல்லாரும் சொல்றார்கள். ஒரு உபகுழு, அவர் தான் தலைவர். அந்த உபகுழு அறிக்கையை எழுதினது வந்து EPDP Thavarasa, Siddharthan இல்லை. அது தவராசா எழுதி எனக்கும் ஜெயம்பதி விக்ரமரட்னம் காட்டி நாங்கள் மூணு பேரும் தான் அதை செயல்படுத்தி அதுக்கான அதுக்கு பேர் சித்தார்த்தன் அறிக்கை. அப்படியாகத்தான் இயங்கிக் கொண்டிருந்தாங்க. அப்படி நிலையில இயங்கலாது.
ம்.
ஆற்றல் உள்ளவர்கள் வர வேண்டும். ஒரு யுத்த காலத்துக்கு முடிவடைந்த பிறகு சில வழிகளில் இப்படியான குறைகள் இருப்பது சகஜம். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அரசியல் நீரோட்டத்துக்கு வந்தவர்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும், அவர்களையும் சேர்த்து கொண்டு போக வேண்டும், அதெல்லாம் சரி. ஆனால் 15 வருஷத்துக்கு பிறகும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இல்லையே.
ம்.
ஆனபடினால இந்த மாற்றங்கள் இளையவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள், படித்தவர்கள் இதுக்குள்ள வந்தால்தான் நாங்கள் இந்த விடயங்களை பகிர்ந்து செய்ய முடியும். இல்லைன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் எல்லா விஷயத்தையும் கையாள வேணும், மக்களுக்கும் விளக்கம் அளிக்க வேணும், அங்கேயும் பேச. நான் 2015ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு சரி மக்களோட கதைக்க வேணும், மக்களுக்கு தெளிவுபடுத்த வேணும், அடிக்கடி யாழ்ப்பாணம் வந்து போக திரு சம்பந்தன் என்ன சொன்னார், நீங்கள் அடிக்கடி யாழ்ப்பாணம் போகிறீங்க. நான் ஐயா போய் மக்களோட மக்கள் கூட தெரிவு செய்து அனுப்பியிருக்கிறது இங்கே வந்து கதைக்கிறது, திரும்பி திரும்பி போய் அவைகளோட காய்ச்சி கொண்டு இருக்கிறதுக்கு இல்லைன்னு சொன்னார். அது அவர் சொன்னதை நான் முழுசாக ஏற்றுக்கொள்ள இல்லை. ஆனால் அதுலேயும் ஒரு விடயம் இருக்குது. செயலாற்ற மக்கள் தெரிவு செய்து ஒரு ஆள் அனுப்பினா இந்த இடத்துல போய் இங்கே செயலாற்ற சொல்லி அவர்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய தேவை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் எல்லாவற்றையும் ஓரிருவர் மட்டும் செய்து கொண்டிருக்க இயலாது, அது கூட்டாக செய்ய வேணும். இந்த தடவை நாங்கள் நிறுத்தியிருக்கிற வேட்பாளர்கள் அப்படியான ஆற்றல் உள்ளவர்கள். அதில் ஒரு 15 பேரை மக்கள் தெரிவு செய்து அனுப்பினால் நாங்கள் தெளிவாக மக்களுக்கும் இந்த செய்திகளை சொல்லுவோம்.
தொடரும் இந்திய மீனவர்களது ஆக்கிரமிப்பு, கடல் வழியாக உள்வரும் கடத்தல் பொருட்கள், குறிப்பாக போதைப் பொருட்கள் விநியோகம் தொடர்பாக உங்களின் கருத்து என்னவாக இருக்கிறது?
அது நிறுத்தப்பட வேணும். அது நிறுத்தப்படுவதற்கான தனிநபர் சட்ட மூலத்தை 2 தடவைகள் நான் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து இந்தியாவுக்கு அமைச்சர் தூதுக்குழுவோடையும் போய் இந்தியாவை அதுக்கு இணங்க பண்ணி அது சட்டமாக்கப்பட்டது. ஆனால் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்ததுக்கு எதிராக நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தியிருந்தோம். கடல் வழி போராட்டம் ஒன்றையும் நான் நடத்தியிருந்தேன். அது முற்று முழுதாக தடுக்கப்பட வேண்டும். அதை நாங்கள் செய்கிறதுல எந்த விதத்திலையும் நாங்கள் பின்னிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்தியாவோடு ஒரு கூட்டறிக்கை 2016ஆம் ஆண்டு நான் போன தூதுக்குழுவில் இருந்து ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த ட்ரோலர் முறை முற்றாக தடுக்கப்பட வேண்டும் என்று இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கூட்டறிக்கையாக கூட வெளிவந்தது. அதுபடியால் இவ்வளவு முயற்சியும் செய்து சட்டத்தையும் இயற்றின பிறகு மீன்பிடி அமைச்சராக ஒரு தமிழரை நியமித்து வைத்திருந்து அவர் அதை அமல்படுத்தாமல் இருந்து கொண்டிருந்த காலகட்டம் தான் இந்த கடைசியான காலகட்டம். அது அது அந்த சட்ட ஏற்பாடுகளை செய்தது அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அது செய்யப்பட வேண்டும், அது தடுக்கப்பட வேண்டும்.
விளையாட்டுத்துறை மற்றும் கலைத்துறையில வந்து தேசிய ரீதியிலும் சரி சர்வதேச ரீதியிலும் சரி களமாடுவதற்குரிய ஏற்பாடுகள் அல்லது வசதிகள் என உரிய உட்கட்டமைப்புகள் வந்து இன்னும் இங்கு கிடைக்கப்படவில்லை போன்று தோன்றுகிறது. இதற்கு தீர்வு என்னவாக இருக்கும்? இதுக்கு உங்களிடம் ஏதாவது பொறிமுறை இருக்கிறதா? வெறுமெனவே வருடா வருடம் உபகரணங்கள் கொடுப்பதில் ஒரு ஹை பெர்ஃபார்மன்ஸை எதிர்பார்க்க முடியாது. இப்போ விளையாட்டு உபகரணங்களோ அல்லது கலைஞர்களுக்கான உதவிகளோ செய்வதன் மூலமாக இதில் ஒரு ஹை பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க.
இந்த விஷயம் இப்போ அண்மை காலத்தில் பலர் என்னிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். நாங்கள் சில டூர்னமெண்ட்ஸ் நடத்துறதுக்கு உதவி செய்திருக்கிறோம், கிரிக்கெட் டூர்னமெண்ட்ஸ். இப்போ கிளிநொச்சியிலே ஒரு டீமை நான் பொறுப்படுத்து அந்த காம்படிஷனில் விளையாடுறதுக்கான உதவிகள் செய்து கொடுத்துருக்கிறேன். அது கொஞ்சம் பலப்படுத்த வேண்டும்.
தேசிய மட்டத்துக்கு அவர்கள் வருவதற்கு மாவட்ட மட்டத்தில் இருக்கிற அமைப்புகளை நாங்கள் பலப்படுத்தி அடுத்தடுத்த இடங்களுக்கு திறனானவர்களை கொண்டு வர வேண்டும். சில சில விளையாட்டுகளில் அப்படியாக முன்னேற்றம் அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டமைப்பு ரீதியாக அதனை செய்யாமல் இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நாங்கள் அதை கொஞ்சம் கூட கவனம் எடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிற ஈடுபாடு மிக மிக முக்கியமானது.
ம்.
விசேஷமாக போதைப்பொருள் பாவனை போன்ற பழக்கங்களில் இருந்து அவர்களை விலக்கி வைத்திருப்பதற்கும் விளையாட்டு மிக முக்கியமான ஒரு விடயம்.
இப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்காகவாவது இப்ப உதாரணத்துக்கு யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டா இதுல இருக்கிற அந்த 6 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்று சேர மாட்டார்களா?
ஒன்று சேரலாம், அதில் எந்த தடையும் இல்லை.
அதுக்கு என்ன விடயம் தடையாக இருக்கிறது?
அதுக்கு இப்போ மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் நாங்கள் அநேகமான இப்படியான பொதுவான பிரச்சனைகள் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் முறையில் பட்டுத்தான் எடுத்து பேசியிருக்கிறோம். அதில் அதுக்கான தடை எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியாது.
அதுக்கு பிறகும் எங்களுக்கான முன்னேற்றங்கள் கிடைக்காம இருப்பதற்கான தடையாக வேறு என்னவா இருக்கும்?
அது ஒரு காரணம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சி என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
ஏனென்றால் எதுக்குமே காசு இல்லாமல் நாடு வங்குரோத் என்று சொல்லி அறிவித்த ஒரு சூழ்நிலை இருந்தது.
ம்.
ஆனால் திரும்ப நாங்கள் மீளெடுக்கிற போது அதற்கான நடவடிக்கைகளை செய்யலாம். நீங்கள் சொல்கிறது போல் இந்த பொதுவான விடயங்களில் சேர்ந்து இயங்குகிற ஒரு கட்டமைப்பை கூட நாங்கள் சிந்தித்து செயலாற்றலாம்.
இல்லை, இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து வர்ற நிதிகள் கூட இப்போ சும்மா தேவையில்லாம ஒரு அன்ஸ்ட்ரக்சர்டா தான் போய் கொண்டிருக்குது.
ம் ம்
இதையாவது எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து அது ஒரு ஒரு கட்டமைப்புக்குரிய ஒரு பேங்கிங்குள்ள கொண்டு வந்து அதை ஒரு டீசென்ட்ரலைஸ் ஃபண்டை பாவிக்கிற மாதிரியே பயன்படுத்துறதுல ஏதாவது தடைகள் இருக்கிறதா?
ம் ம்
அல்லது
தடைகள் இல்லை. அது அது மாகாண சபை இருந்தால் மாகாண சபை மூலமாக செய்வதுதான் வசதியானது.
ம்.
ஏன்னால் அங்கே எல்லா கட்சிகளோட பிரதிநிதிகளும் இருப்பார்கள், அது செய்யலாம். ஆகவே மாகாண சபை முறைமை உடனடியாக திரும்ப மீள பண்ணினால் நாங்கள் அதன் மூலமாக அதை செய்யலாம்.
தமிழ் தேசியத்தின் கூறுகள் என தாங்கள் கருதும் விடயங்கள் என்னென்ன?
ஒன்று ஆழ்புலம்,
ம்.
அதாவது நிலம், அதுக்கான நிலம் இருக்க வேண்டும். மற்றது அந்த நிலத்தில் வாழுகிற மக்கள் இருக்க வேணும். இந்த ரெண்டும் தான் ஒரு தேசத்தில் அடையாளமாக இருக்கும். மக்கள் இருக்க வேணும்னு சொன்னால் அந்த மக்களுடைய பொருளாதாரம் அல்லது அவர்களுடைய வாழ்வாதாரம் அத்தியாவசியம். அது இல்லாமல் மக்கள் வாழ இயலாது, சும்மா காட்டை சுவாசிச்சு கொண்டு இருக்க இயலாது.
ம்.
ஆகவே தான் மற்றது அந்த அதை ஆளுகை செய்கிறவர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும்.
ம்.
ஆனவரே தான் இந்த தேர்தலில் நான் என்னுடைய மூன்று சொற்களை நான் ஒவ்வொரு தேர்தலையும் பாவிப்பது வழமை. இந்த முறை ஆழ்புலம், ஆதாரம், வாழ்வாதாரம் அல்லது பொருளாதாரம், ஆதாரம், ஆளுகை என்று மூன்று சொற்களை நான் உபயோகித்திருக்கிறேன்.
கனவே இதுக்கான விளக்கங்கள் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
அது தேசத்துக்கான அடையாளமாகத்தான் நான் அதை பாவித்திருக்கிறேன்.
வடக்கு கிழக்கு இணைப்பது தொடர்பாக தற்பொழுது உங்களுக்கு உள்ள எண்ணம் என்ன?
வடக்கு கிழக்கு இணைப்பு இடம்பெறும், ஆனால் உடனடியாக இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அரிதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் முஸ்லீம் மக்களுக்கும் எங்களுக்கும் இடையிலான இடைவெளி அதிகரித்திருந்தது. அதை நெருங்க பண்ணுவதற்கான முயற்சிகள் பல எடுக்கப்பட்டிருந்தாலும் அது சரியாக கைகூடியதாக தெரியவில்லை. ஒரு முயற்சி தான் சென்ற கிழக்கு மாகாண சபையில் நாங்களும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸும் சேர்ந்து ஆட்சி அதிகாரங்களை பகிர்ந்து செய்த ஒரு விடயம். ஒரு முஸ்லீமுக்கு முதலமைச்சர் பதவியை நாங்களாக கொடுத்திருந்தோம். எங்களிடத்திலே கூடுதலான ஆசனங்கள் இருந்த போதிலேயும் அப்படியாக நல்லெண்ண சமிஞ்சைகள் நடைமுறைகளை நாங்கள் கையாண்டு அதை இணைப்பதற்கான பல முறைகளை நாங்கள் எத்தனித்திருக்கிறோம். ஆனால் இன்னும் அது சாத்தியமாக தென்படவில்லை. ஆனால் நிச்சயமாக நடக்கும் என்று நான் சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், மாகாண சபை முறைகள் ஒரு அர்த்தமுள்ள விதத்தில் இயங்க தொடங்கின பிறகு மொழிவாரியான நிர்வாகம் இரண்டு இடத்திலையும் நடைபெறுகிற போது அதை இணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கூடுதலாக ஏற்படும் என்று நான் நம்புகிறேன்.
புலம்பெயர்ந்த மக்கள் அமைப்புகளுடன் சுயநிர்ணய உரிமை சார்ந்து எவ்வாறு ஈடுபடுகின்றீர்கள்? இது தொடர்பான உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு இருக்கும்?
புலம்பெயர்ந்த அமைப்புகள் பலவற்றோடு நான் தொடர்ச்சியாக ஒரு உறவை பேணிக் கொண்டிருக்கிறேன். அதன் மூலமாகத்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆக இருக்கட்டும் அல்லது வேறு நாடுகளுடனான ஈடுபாடாக இருக்கட்டும், அவை அனைத்தையும் கையாண்டு கொண்டிருக்கிறது. சுயநிர்ணய உரிமை தமிழ் மக்களுக்கு இருக்கிறது என்பதிலே அவர்களுக்கும் எங்களுக்கும் இணக்கம் இருக்கிறது. ஆனால் அவர்களிலே சில அமைப்புகள் அந்த சுயநிர்ணய உரிமை உள்ளகமாக இருக்க முடியாது, அது வெளியகமாகத்தான் இருக்க வேண்டும் சொல்லி அவர்கள் ஒரு ஆட்சியையே உருவாக்கி ஒரு பிரதம மந்திரியையும் உருவாக்கி வைத்து எல்லாம் செயற்படுகிறார்கள். அதோடு நாங்கள் சேர்ந்து இயங்க முடியாது. ஏன்னா நாங்கள் உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு தீர்வு என்று சொல்லி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறோம். நாங்கள் இங்கேயும் ஒரு காலம் வச்சுக்கொண்டு அங்கேயும் ஒரு காலம் வச்சு கொண்டிருந்தால் இங்கே தீர்வு வராத போதும் என்றால் சிங்கள மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் இன்னும் வலுவடைந்து கொண்டு போகும். இவர்கள் இறுதியில் நாட்டை பிரிக்கிறது தான் இந்த சமஷ்டியை நீப்ப கேட்கிறார்கள் என்கிற அவர்களுடைய சந்தேகம் இன்னும் உறுதியாகி கொண்டிருக்கும். ஆனபடினால நாங்கள் சொல்லுறதைத்தான் செய்கிறவர்களாக காணப்பட வேணும். இதை சொல்லிக்கொண்டு வேறொன்றை அடைகிறதுக்கு நினைக்கிறவர்களாக எவரும் சந்தேகிக்காத வண்ணமாக எங்களுடைய செயற்பாடுகள் இருக்க வேணும்.
தமிழரசு கட்சியின் அதிகாரபூர்வ அறிக்கைகளை எங்கே மக்கள், அதாவது பாமர மக்கள் பார்வையிட முடியும்? அதுக்குரிய வெப்சைட் இருக்குதா அல்லது ஒரு ஒஃபிஷியல் ஃபேஸ்புக் இருக்குதா? அது தொடர்பான இது எங்களுக்குமே இது ஒரு பிரச்சனையாக தான் இருந்தது. இப்போ தமிழரசு கட்சியின் செய்திகளை எங்கே பார்க்கறது என்றதுக்கு இந்த ஒரு தளமும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஒன்றும் இருக்கிறதாக எனக்கு தெரியாது. நாங்கள் பேச்சாளர் சொல்கிறது தான் உத்தியோகபூர்வ அறிக்கை.
பேச்சாளர் நீங்க தானே?
அதை பத்திரிகைகள்
இல்லை, அதை சில நேரங்களில் ஊடகங்களை தவற விட்டார்கள் வந்து இப்போ மொபைல் வேர்ல்டுக்கு வந்த அப்புறம் ஒரு ஏதோ ஒரு ஆப்போ இல்லை ஒரு வெப்சைட்டோ இருந்தால்,
வெப்சைட் ஒன்று ஒஃபிஷியலாக ஒரு வெப்சைட் ஒன்று வச்சிருக்கத்தான் வேணும். நாங்கள் ஒன்று தொடங்கினோம். நாங்கள் 2010ஆம் ஆண்டில் இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் செய்யப்பட்ட ஒரு ஒஃபிஷியல் வெப்சைட் எல்லாம் திறக்கப்பட்டது. அது TNA என்று தான் திறக்கப்பட்டது. ஆனால் இப்போ அது மாற்றம் அடைந்திருக்குது. ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி என்று உத்தியோகபூர்வமாக ஒரு இணையதளம் அதான் அது எதென்று சரியாக தெரியாமல் இருக்கு.
ஏன்னா அதுல நிறைய டூப்ளிகேட்ஸ் இருக்கு. அதுல என்ன இப்ப நானுமே எது சரியானது என்று தெரியாதால
உத்தியோகபூர்வமானது இதுதான் என்று சொல்லி நிறுவி ஒரு தளத்தை வைத்திருப்பது அத்தியாவசியம். அதை நாங்கள் செய்வோம்.
இப்ப உங்களோட தனிப்பட்ட ஃபேஸ்புக் தளத்துல போனாலும் கூட அதுல நீங்கள் தனிப்பட்ட சில விஷயங்களும் போடுவீங்க, சில காலை காட்சி போடுவீங்க, சில நேரங்கள்ல ஊத்தி கொள்ள பார் பர்மிட் அந்த மாதிரியானதெல்லாம் போடுவீங்களா?
சரி.
அப்ப அதை நாங்கள் உத்தியோகபூர்வமானதாக எடுக்க முடியாதானே, அது யாருமே ஃபேஸ்புக்கில் போடலாம். அதுக்கு என்ன காரணம்? இப்ப அதுலேயும் ஒரு கேள்வியா வந்திருந்தது, ஊத்திக்கொள்ள பார் பர்மிட் அந்த அந்த ஸ்டேட்டஸ்ல வந்து நீங்க யாரை சொல்ல வாரீங்க?
என்னது இல்லை, இந்த விக்னேஸ்வரன் வந்து தமிழ் தேசியத்தை பற்றி ஏதோ தன்னை விட பெரியவர் இல்லை, எங்களோட கட்சியோடு தான் முரண்பட்டதும் தமிழ் தேசியத்துக்காகத்தான் என்றெல்லாம் சொல்லி சொல்லி திரிஞ்சவர். திடீரென்று பார்த்தால் பாபா மீட் வித்து பிழைக்கிறவராக தென்படுகிறார்.
ம்
அப்போ தமிழ் தேசியத்தை ஒரு போர்வையாக வச்சுக்கொண்டு இல்லாத பொல்லாத கவடத்தனங்கள் எல்லாம் ஈடுபடுகிறார்கள். அவர் மட்டும் இல்லை, இன்னும் சிலரும் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ம்
அது எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்கு தமிழ் தேசியம், தமிழ் தேசியம்னு சொல்லிட்டால் ஒரு அதுக்கப்புறம் வேற ஒரு கேள்வியும் கேட்கறது இல்லை. இப்போ வாகடப்ப வித்தவர்கள்ட்ட பட்டியல் இருக்குது.
ம்
அது சட்டவிரோதமான ஒரு செயல், அதுவும் வழி வந்திருக்கு. பாபா மிட்டுக்கு சிபாரிசு செய்தவர்கள் என்று ஒரு பட்டியல் இருக்கிறதாக சொல்கிறார்கள், வெளிவரவில்லை. 2 பேர் பிடிபட்டுட்டார்கள். சார்ல்ஸ் நிர்மலநாதனும் விக்னேஸ்வரனும் ஒத்துக்கொண்டு தேர்தலிலேருந்து ஒதுங்கிட்டார்கள்.
ம் ஓகே. ம் ம் ம்
அவர்களுக்கே தெரியும் தாங்கள் செய்தது தவறு என்று.
ம்
ஆனால் வேறையும் இருக்குது, வேறையும் இருக்குது.
அது எப்ப அந்த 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 லிஸ்ட் எப்ப வெளி? நீங்களும் கேட்டிருந்தீங்க.
அது யாருக்கு தெரியும்? நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், பகிரங்கமாக அரசாங்கத்துக்கு சவால் விட்டுட்டேன். அரசாங்கம் அதை வெளியிடுறதாக இல்லை.
இப்ப ஊழலற்ற அரசாங்கம்னு சொல்ற அரசாங்கம் இதை மறைச்சிட்டு,
அதைத்தான் நானும் கேட்குறேன். ஊழலற்ற அரசாங்கம்னு சொல்கிறவர்கள் இப்போ இதில் பின்னடிக்கிறது வந்து ஊழலுக்கு அவர்களும் துணை போகிற ஒரு விடயமாக தான் காணப்படுது. நான் பகிரங்கமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முதல்ல சந்தேகம் எழுகிறேன்னு சொல்லியிருக்கிறேன், இப்போ தெளிவாக சொல்லியிருக்கிறேன், நீங்களும் இந்த ஊழலுக்கு துணை போகிறீர்கள் என்று சொல்லி.
பட் அப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, 39% தான் அவர்கள் தங்களுக்கு அதிகமாக வாக்களித்தவர்களுக்கு தான் அவர்கள் எதிர்ப்பாங்க. இப்ப ஊழல் என்றா அப்படிலாம் இருக்கக்கூடாது தானே?
இல்லை, இதில் வந்து இப்போ எனக்கு கிடைத்த ஒரு தகவல், உண்மையோ பொய்யோ தெரியாது.
ஊழலற்ற
இதில் பயன்பெற்ற பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெற்கில் தான் இருக்கிறார்கள்.
ம்
இங்கே வடக்கு கிழக்குலேயும் இருக்கணும், ஆனால் கூடுதலான எண்ணிக்கையானவர்கள் தெற்கில். அவர்கள் ஒரு தடவை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ரணில் விக்ரமசிங்க அறிவித்தார், எனக்கு 92 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எனக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று. 92 அவ்வளவும் மொட்டு கட்சியிலேருந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தவர்கள்.
ம்
அப்படியாக தனக்கு ஆதரவாக ஆட்கள் எடுப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சராக இருந்து கொண்டு கொடுத்த பாப்பமிட்ஸ் தான் இது. அப்போ அந்த ஆதரவு என்று வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூடுதலாக மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள்.
ம்
எங்கள்லேயும் கொஞ்சம் பேர், ஆனால் மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள். அந்த மொட்டு கட்சியை சேர்ந்தவர்களுடைய பெயர்கள் வெளிவரக்கூடாது என்று சீன அரசாங்கத்தின் மூலமாக மஹிந்த ராஜபக்ச இந்த ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி வந்திருக்கு. உண்மை போய் எனக்கு தெரியாது.
ம். சரி, ஓகே. இன்றைக்கு வந்து அரசியல் பல நிகழ்ச்சியில நிறைய கேள்விகளுக்கு நீங்க ஆறுதலா பொறுமையா பதிலளிச்சீங்க. இவர்களுக்கும் அதுக்கான தெளிவு கிடைச்சிருக்குமென்று நம்புறோம். இதுல மாற்று கருத்துக்களும் இருக்கலாம். அதை வந்து கொமெண்ட்ல போடுவினோம், நீங்க அதை பாருங்க. எனவே இந்த தேர்தலுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நிச்சயமா நாங்கள் இதே மாதிரி 2025ல, சாரி 2028ல தேர்தல் நடந்தால் நாங்கள் உங்கள்கிட்ட நீங்க அதில் வேட்பாளராக இருந்தால் நிச்சயமா நாங்கள் ஒரு
வேட்பாளராக இருந்தால்
வேட்பாளராக இருப்பீங்களா? அது ஒரு கேள்வியை கேட்போம்.
அது நான் சொல்ல இப்போ சொல்லல. நான் இப்போ எனக்கு 60 வயசு. நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன், 65 வயதுக்கு பிறகு முக்கியமான பொறுப்புகளில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பேன். அரசியல் ஈடுபாடு இல்லாமல் இருக்குமான்னு நான் சொல்லல, அது எல்லாருக்குமே இருக்க வேண்டியது. ஆனால் அது எப்படியான ஈடுபாடு என்பதை பற்றி நான் பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னால், தொடர்ச்சியாக ஒரே கதிரையில் இருந்து கொண்டு ஒரே மாதிரியான செயற்பாடு செய்து கொண்டு மற்றவர்களுக்கு இடம் கொடுக்க முடியாது. இந்த தடவை எங்களை வேட்பாளர் பட்டியலில் நாங்கள் செய்த மாற்றம் வரவேற்கத்தக்க மாற்றம். ஆனால் அது பலருக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கு. கட்சியை விட்டு வெளியில் போய் வேற ஒரு அத்தனை பேருக்கும் 60க்கு மேற்பட்ட வயது. அப்போ எப்போ நாங்கள் இளையவர்களுக்கு இடம் கொடுக்கிறது, என்ன மாதிரியாக ஆற்றல் உள்ளவர்கள் உள்ளே கொண்டு வருவது, அதையெல்லாம் சொல்லி போட்டு நானும் 65 வயசுக்கு பிறகு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருந்தால் அது ஒரு முரண்பாடாக காணப்படும். ஆனால் அது அந்த நேரத்தில் நான் உரிய விதத்தில் தீர்மானங்கள் எடுத்தேன்.
சம்பந்தனை யார் கேட்கறது நீங்க சொல்ல இல்லையா? அவருக்கு
சமநிலையாட்ட போய் அவரை ராஜினாமா செய்ய சொல்லி சொன்னவர் நான். அது சம்பந்தமாகத்தான் பெரிய விமர்சனமே வந்தது.
நான் அவரை விமர்சித்து விட்டேன் என்று சொல்லி என்ன வாழ்த்தக்கடா நெஞ்சில் பாய்ந்து விட்டதுன்னு சொல்லி ஊடக சந்திப்பெல்லாம் யாழ்ப்பாணத்தில் வச்சு என்ன நான் கட்சியில தீர்மானத்தின் அடிப்படையில் நானும் மாவையனையும் போய் அவரை ராஜினாமா சொல்லி சொல்லி 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கேட்டாங்க. அது அவர் மீது இருக்கிற ஒரு வெறுப்போ எதுவோ இல்லை. நாங்கள் எல்லாருக்குமே மூப்பு வரும், எல்லாருமே இறப்போம். ஆகவே அந்தந்த காலத்துல செய்ய வேண்டியது அந்தந்த காலத்துல செய்ய வேண்டும். சனத் ஜெயசூரிய நல்ல இப்போ பயிற்றுவிப்பாளர்னு சொல்லி போட்டு அவர் தான் இன்றைக்கு வேலை வேணுமென்று யாரோ எதிர்பார்க்குறாங்க. அதான் உரிய காலத்துல அடுத்த கட்டத்துக்கு போக வேணும். ஆனபடினால சம்பந்தன் ஐயாவை ராஜினாமா செய்ய சொல்லி நான் தான் கேட்டேன். அது அவர் மீது உள்ள மதிப்பின் காரணமாக செய்த ஒரு விஷயம்.
சரி, ஓகே, நன்றி.
வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அடிமையை ஒழித்திடவா, வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு. வரைமுறை கிடையாது உன் திமிரினை நிலைநாட்டு, தலைமுறை சரியாக நம் தலைவனை நீ காட்டு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.